இன்றைக்கி காலிஃப்ளவர் பஜ்ஜிப்பா. காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு சும்மா ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் பூச்சி அந்த மாதிரி எதனா இருக்கும். அதனால் வேண்டி இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி இதை வச்சுக்கலாம். ரொம்பவே வேக விட வேணாம். இது மஞ்சத்தூள்லாம் போட்டதுனால அது பூச்சி எதனா இருந்ததுன்னா வந்துடும். இப்போ ஐயில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான நம்ம பஜ்ஜிக்கு மசாலா போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் பஜ்ஜிக்கு காலிஃப்ளவரை அந்த சுடுல சுடு தண்ணியில் போட்டு நம்ம ஒரு கொதியில் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா கடலை மாவு. இது வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு பத்து ஸ்பூனில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பத்து ஸ்பூன் இருக்கும் கடலை மாவு, அது போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு வச்சுருக்கேன். காஷ்மீர் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் வந்து இட்லி சோடா மாவு. இது போட்டால் நல்லா உப்பி நல்லா வரும். இட்லி சோடா மாவு இது வச்சுருக்கேன். கடலை மாவு, உப்பு, காஷ்மீர் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், சோடா மாவு, இட்லிக்கெல்லாம் போடுவாள் அந்த சோடா மாவு அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, அது ஒரு நாலு ஸ்பூன் வச்சுருக்கேன். அரிசி மாவு இது ஒரு நாலு ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையானது வந்து பெருங்காயம். பெருங்காயம் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் கூட வந்து சோம்போ, சாரி இது சீரகமோ ஓமமோ கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து பெருங்காயம் போட்டுட்டேன். தேவையானது போட்டாச்சு. இப்போ வந்து அரிசி மாவு அது போட்டுக்கலாம். இப்போ எல்லா மாவு இது கடலை மாவு, மிளகாத்தூள்லாம் இருக்குது இல்லையா, உப்பு எல்லாம் நம்ம எல்லாம் போட்டுக்கலாம். ஓமம் போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு கடலை மாவுன்றதுனால நல்லா ஒரு ஜீரணம் கொடுக்கும். சீரகமும் கூட போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் அது. நான் அதெல்லாம் போடலை. இப்போ எல்லாத்தையும் இதை நம்ம கலந்து விட்டுக்காச்சு. இப்போ அதை ஒன்று ஒன்றா போடணுன்னா ஒன்றும் அவசியம் இல்லை. ஒன்று ஒன்றா எடுத்து இதை இதை இப்படி எடுத்து இப்படி முக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம தேவையானது இதிலே போட்டு நம்ம அப்படியே கலந்துக்கலாம். இப்போ தண்ணியை தேவையானதை ஊற்றிட்டு நம்ம கலந்துக்கலாம். இது மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து ஒரு கொதி விட்டேன். ஏன்னா பூச்சிங்க இருக்கும், அதனால் இது மஞ்சத்தூள் போடுறது ரொம்பவே நல்லது. இதில் வந்து மருந்தெல்லாம் ரொம்ப அடிப்பாங்க, அதனால் வந்து உடம்புக்கு எந்த ஒரு கெடுதல் வராது. நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொதி விட்டோம்னா அதெல்லாம் எதுவுமே வராது. இப்போ நம்ம தேவையானது இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம அப்படியே கலந்து கலந்து அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று இது ஒன்று இந்த ரொம்பவே அப்படியே திக்காக இருக்கணும்ல, கரெக்டான பதத்துக்கு பஜ்ஜி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ காஷ்மீர் மிளகாய் தூள் போடவோ கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி அந்த கலர் வந்துடுது. நீங்கள் வந்து கலருக்கு வேணாலும் ஃபுட் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் இல்லை. எப்போ ஒரு நாள் தானே சாப்பிட்றோம் நம்ம பஜ்ஜி, எந்த ஊரும் சாப்பிட்றது கிடையாது. வீட்டில் செய்வோம் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி. நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து எந்த ஒரு கலரும் போடல, இந்த கலர்லேயே நான் அப்படியே தான் சுட போகிறேன். உப்பு வந்து தேவையானது பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். ஊறுனா நல்லா அது உள்ளே இருக்கிற அந்த மிளகாய் தூள்லாம் வந்து காலிஃப்ளவரில் நல்லா ஒட்டி நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஊறினோன்னா நம்ம அதுக்கப்புறம் பஜ்ஜியை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஊறட்டும். இப்போ எண்ணெய் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நல்லா மீடியமான பதத்தில் வச்சு எடுத்துக்கலாம். அவியில் வச்சோம்னா முதல்ல அப்படியே தீஞ்ச மாதிரி வரும், உள்ளே வேகாது. மீடியமான பதத்தில் வச்சு நம்ம பஜ்ஜி பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டோம்ப்பா. பாத்திரம் வச்சுட்டு இப்போது எண்ணெய் ஊற்றி நல்லா காயுது. சும்மா ஒன்றே ஒன்று நம்ம போட்டு பார்க்கலாம் காஞ்சிச்சான்ட்டு. ஆ நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே முக்கி முக்கி அப்படியே போட்டுக்கலாம். இதில் நமக்கு எல்லாமே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம அப்படியே எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முக்கி அப்படியே போட்டுக்கலாம். சின்ன பாத்திரம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா எப்போ இப்போ சூடாக ஒருத்தர் ஒருத்தர் கேட்பாங்க, அப்போ நம்ம சூடாக நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னா நம்ம சூடாக போட்டுக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து கார சட்னியோ வெள்ளை சட்னியோ வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வெறும்னா சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம காரம்லாம் இதில் போட்டிருக்குறோம் இல்லையா. அது வந்து டொமேட்டோ சாஸு அது இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். இப்போ தேவையானது இப்போ போட்டாச்சு. இப்போ ரொம்பவே நெருக்கமாக போட்டோம்னா அப்புறம் நம்ம திருப்பத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வரைக்கும் போதும். இது வரைக்கும் வெந்து வெந்துட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். உடனே திருப்பினோம்னா மாவெல்லாம் அப்படியே கலந்து வந்துடும்.
இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வெந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். மீடியமான பதத்தில் தான் நம்ம ஸ்டவ்வை வந்து வச்சுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சோம்னா கப கபன்னு என்ன ஆகிடும், மேலே வந்து நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. நீங்கள் கலர் பவுட்ரு வேணாலும் கலர் பவுட்ரு நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெட்டிஷாக வேணும்னா இந்த கடைங்களெல்லாம் விற்பாங்களே. ஆனாலும் ஃபுட் கவர் ஃபுட்டு இது நம்ம கலர் போட்டோம்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அது ஓரளவுக்கு நிறைய வந்து அது ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கூட ஒரு ஒரு நாளைக்கு எப்போனா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ரெகுலராக நம்ம வச்சுக்கக்கூடாது அதை. இப்போது வெந்துச்சான்ட்டு நம்ம அப்படி திருப்பி விட்டு பார்க்கலாம். இப்போ அப்படியே வருது பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி திரும்ப அப்படியே வேக விடலாம். நம்ம அரிசி மாவு கடலை மாவு போட்டிருக்கோம். நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். சூப்பராக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கார சட்னி இருந்தாலும் கார சட்னி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. நான் வந்து இட்லிக்கு காலையில் கார சட்னி அரைச்சேன், அது இருக்குது, அதுதான் வச்சு கொடுக்க போகிறேன் பையனுக்கு. உங்கள் வீட்டில் தேவைன்னா அரைச்சிக்கோங்க. கார சட்னி கூட ஒன்றும் பிரமாதம் ஒன்றும் இல்லை. வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் அவ்வளோதான். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். தேங்காய் வேணாலும் தேங்காய் வச்சுக்கலாம். அது வந்து கார சட்னினா நல்லா ராவாக நல்லா காரமாக இருக்கிறதுக்கு வெறும் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு காஞ்ச மிளகாய் அவ்வளோதான். எண்ணெயில் போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். புளியெலாம் கூட தேவையில்ல. தக்காளி இருக்கிற புளியே நம்மளுக்கு அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துச்சு. இப்போது இப்போ நான் வந்து ஒரு இதில் ஒரு பாத்திரத்தில் பேப்பர் போட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து அதில் வைக்க போகிறேன். இப்போ வேகுது, நல்லா வேகட்டும். இன்னும் ரெண்டு நிமிஷம் வந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் சுட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன்ப்பா. இதை பாருங்கள், அப்படியே நல்லா கிறிஸ்பியாக எந்த ஒரு கலரும் நம்ம போடல, எவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வெறும் காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டாலே போதும், அவ்வளோ சூப்பராக அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாம் பாருங்கள், அவ்வளோ தனித்தனியாக அவ்வளோ நல்லா இருக்குது. அவ்வளோதான். கார சட்னி வச்சு வெள்ளை சட்னி எது இருக்கோ வச்சு டொமேட்டோ சாஸ் வச்சு கூட நீங்கள் அழகாக சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் வீட்டில் இந்த காலிஃப்ளவர் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இங்கே வந்துட்டு தண்ணி வந்து நான் வந்து கொதிக்க வைக்கிறேன். அது எப்படின்னா, இந்த சின்ன பர்னர் இருக்கு இல்லையா, நம்ம அந்த சொம்பை வச்சோம்னா என்ன ஆகும்னா குப்பு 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 குப்புன்னு அடிக்கும். அப்படியே ஒரு மாதிரி குப்பு குப்புன்னு. இது வந்து நம்ம சப்பாத்தி எல்லாம் இது பண்ணுவோம்ல, செய்வோம் இல்லையா, அதை வச்சுட்டு நான் வந்து தண்ணியை வந்து சொம்பில் வச்சு கொதிக்க வைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரியான ஐடியாவோட இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா குப்பு குப்புன்னு அதில் இந்த சொம்பு அதில் வச்சோம்னா அப்படியே குப்பு குப்புன்னு ஒரு மாதிரி கேஸ் இதுவாகும், லீக் ஆகும். அது அப்படியே ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி வரும். அது கரெக்டாக அது உட்காராது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் தண்ணியை இப்போது குடிக்கிறதுக்கு காசுனா இந்த மாதிரி வந்து காசி ஒரு ஃப்ளாஸ்கில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு அந்த ஐடியா சொல்லி கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் வந்து காலிஃப்ளவர் பஜ்ஜி, அவ்வளோதான்.